வடக்கில் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்கள் அனுஷ்டிப்பு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இ பி டி பி ஆதரவு வழங்காது. பிள்ளையை காப்பாற்ற தன்னுயிரை தியாகம் செய்த தமிழ் தாய் தொடர்பான தகவல். சாட்டையை கையில் எடுத்துள்ள ஜனாதிபதி அமைச்சர்கள் சிலருக்கு கட்டுப்பாடு. தேர்தல் முடிவுகள் தோல்வியிலும் வெற்றியை தந்துள்ளது டக்ளஸ் தேவானந்தா. வடமராட்சி கிழக்கில் தொடரும் மணல் கொள்ளை. ஆட்சி அமைக்க தடை ஏற்படுத்தினால் பதிலடி கொடுக்கப்படும் டில்வின் சில்வா. தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி கொந்தளிக்கும் இலங்கை அரசு. நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலைக்கு மின்பிறப்பாக்கி. உலக கிண்ண சதுரங்க போட்டிக்கு தெரிவான ஈழத்து சிறுமி.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு ஆதரவில்லை எனவும் காத்திரமான எதிர்த்தரப்பாக உள்ளூராட்சி சபைகளை எதிர்கொள்ளவே கட்சி தீர்மானித்திருப்பதாகவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஆட்சி அமைக்க விரும்புகின்ற தரப்புகள் உத்தியோகபூர்வமாக எம்மை அணுகுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த தரப்புகளுக்கு ஆதரவளிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அல்லது அது தொடர்பிலே பரிசீலிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இங்கே தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிப்பதில்லை என்ற எங்களுடைய தீர்மானத்தை இன ரீதியான கருத்தாகவோ அல்லது இனவாத சிந்தனையின் வெளிப்பாடாகவோ யாரும் கருதிவிடக் கூடாது. எங்களுடைய மக்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய நல்லிணக்கம் என்பது இன்றியமையாதது என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாங்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைந்ததிலிருந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு தரப்பாகவே இருக்கின்றோம். அன்று தொட்டு தென்னிலங்கையிலே மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கங்கள் எங்களுடைய தேசிய நல்லிணக்கத்தின் அவசியத்தை புரிந்து கொண்டு அதனை சாதகமாக பரிசீலிக்கின்ற ஒரு நிலைதான் காணப்பட்டது. அதனூடாக எங்களுடைய மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். எங்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனையை கணிசமான தூரத்திற்கு நகர்த்துவதற்கு அல்லது அதனுடைய இருப்பை பாதுகாப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை நாங்கள் செயற்படுத்தி இருக்கின்றோம் அல்லது வென்றிருக்கின்றோம். ஆனால் தற்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி தேசிய நல்லிணக்கம் பற்றிய புரிதலின்றி அதன் அவசியத்தை புரிந்து கொள்ளாமல் செயற்படுகின்ற சூழலில் அதனை ஆதரிப்பது அர்த்தமற்றது என்ற நிலையிலும், தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு என்பது ஒன்றுபட்ட இலங்கை, அனைவரும் இலங்கையர்கள், எல்லோருக்கும் சமத்துவம் என்ற கோஷங்களை முன்வைத்து எங்களுடைய மக்களுடைய தனித்துவங்களையும் அடையாளங்களையும் நீர்த்து போகச் செய்கின்ற ஒரு ஆழமான அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையிலும், எங்களுடைய தேசியம், தமிழ் தேசியம், எங்களுடைய தாயக கோட்பாடு ஆகியவற்றை வலுவிழக்கச் செய்யும் வகையிலான வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற நிலையிலும் அவர்களுக்கு ஆதரவளிப்பது சாத்தியமற்றது என்ற நிலையிலே அந்த தீர்மானத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அதே போன்று ஒரு நடைமுறை சார்ந்த அரசியலை முன்னெடுத்து வெளிப்படையாக மக்களுக்கு நிலைப்பாடுகளை தெளிவுபடுத்தி ஒரு யதார்த்த அரசியலை முன்னெடுத்து வருகின்ற தனித்துவமான கட்சி என்ற அடிப்படையிலே சொல்லுக்கும் செயலுக்கும் பொருத்தமில்லாமல் கொள்கை கொள்கை என்று எங்களுடைய மக்களை ஏமாற்றி குறுகிய நலன்களுக்காக வீராவேச பேச்சு பேசுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவளிப்பதும் அர்த்தமற்றது. அது எங்களுடைய மக்களை ஏமாற்றுகின்ற செயலாகவே அமையும். அண்மைய செயற்பாடுகளை பார்த்தால் கூட கொள்கை ரீதியான கூட்டு, கொள்கை ரீதியான கூட்டணி என்றெல்லாம் சொல்கிறார்கள். என்ன கொள்கை ரீதியான கூட்டணி என்று கேட்க விரும்புகின்றோம். சுத்தமான அல்லது தூய நகரம், தூய நிர்வாகம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். தூய நிர்வாகம் என்று சொல்கின்றவர்கள் கடந்த வடக்கு மாகாண சபையிலே ஊழல் மோசடியிலே ஈடுபட்டு ஊழல் குற்றச்சாட்டுக்கள் நிரூபிக்கப்பட்டவர்களை கூட்டணியில் இணைத்து வைத்திருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே நிதி நிறுவனங்களை நடத்தி எங்களுடைய மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை தங்களுடைய கூட்டணியிலே இணைத்து வைத்துக் கொண்டு எவ்வாறு தூய நிர்வாகத்தை நடத்துவோம் என்று இவர்களால் சொல்ல முடியும்? அதே போன்று தங்களோடு கூட்டிணைந்து செயற்பட வேண்டுமாக இருந்தால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஏற்க மாட்டோம், ஏக்கிய ராஜ்யத்தை ஏற்க மாட்டோம் என்று கற்பூரம் அணைத்து சத்தியம் செய்கின்ற தரப்புகளோடுதான் கூட்டிணைவோம் என்று சொல்லுகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அந்த ஏக்கிய ராஜ்யத்தின் உருவாக்கமான அரசியல் வரைவை உருவாக்கிய போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பங்காளிகளாக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவனோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த புதிய அரசியல் அமைப்புக்கான உபகுழுவின் தலைவராக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனோடு கூட்டு தொடர்பிலே டீல் பேசி வருகிறார்கள். செல்வம் அடைக்கலநாதனோடு டீல் பேசி வருகிறார்கள். அப்படி என்றால் இவர்களுடைய கொள்கை என்ன?
Tamil தேசிய பரப்பிலே இருக்கின்ற கட்சிகளோடு தான் தாங்கள் அரசியல் செய்வோம் என்கிறார்கள். பின்னர் டெலோவோடும் இபிஆர்எல்எஃபோடும் புளட்டோடும் சமத்துவ கட்சியோடும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், டீல் போடுகிறார்கள். சரி, இபிஆர்எல்எஃப் டெலோ ஆகிய கட்சிகளைத்தான் விட்டு விடுவோம், அவர்கள் பாவ விமோசனம் பெற்றவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் புளட், சமத்துவ கட்சி ஆகியவற்றை எந்த அடிப்படையிலே இவர்கள் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்த கட்சியாக வரைவிலக்கணப்படுத்திக் கொள்கிறார்கள்? தமிழ் தேசிய கட்சியாகவும் தமிழ் தேசியம் சாராத கட்சியாகவும் ஒரு கட்சியை அடையாளப்படுத்துவதற்கு இவர்கள் பயன்படுத்துகின்ற எடுகோல் என்ன? இதைவிட வேடிக்கை என்னவென்றால், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தமிழ் தேசியம் சாராத கட்சியா? ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயற்பாடுகளை தலைமையேற்று வழிநடத்திய தலைவர்களுள் ஒருவரான எங்களுடைய அசோக் தோழர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் தலைமையிலான சமத்துவ கட்சியோடு டீல் பேசுகிறார்கள், ஆட்சி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அப்ப இவர்களுடைய அரசியல் என்ன? இவர்களுடைய தமிழ் தேசியம் என்ன? தமிழ் தேசிய உறுதிப்பாடுகள் எல்லாம் சொல்கிறார்களே, என்ன இது? வேடிக்கையாக இல்லையா? இன்னொரு விடயம், எங்களை ஒட்டுக்குழு என்கிறார்கள். ஏன்? நாங்கள் மாறி மாறி வந்த அரசாங்கங்களோடு இணக்க அரசியல் நடத்தியதால் ஒட்டுக்குழு. அப்படியானால் டி எஸ் சேனநாயக்கவோடும் டட்லி சேனநாயக்கவோடும் இணக்க அரசியல் செய்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தானேயா சீனியர் ஒட்டுக்குழு?
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் இரண்டாவது நாள் பல பகுதிகளில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் கிளிநொச்சி பஸ் தரிப்பு நிலையத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் இரண்டாம் நாள் நினைவேந்தலும் கஞ்சி வழங்கலும் இலங்கை தமிழரசு கட்சியின் வடமராட்சி கிளையினரின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்டது. நெல்லியடி பேருந்து நிலையத்தில் வைத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவேந்தல் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாகவும் இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதேவேளை காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி கண்ணீர் சிந்திய எத்தனையோ கண்கள் இன்று மூடிவிட்டன. இன்னும் எத்தனை கண்கள் மூடப்பட போகின்றதோ தெரியாது. இதற்கு சர்வதேசம் என்ன பதில் சொல்ல போகின்றது என மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியம் மன்னார் பள்ளிமுனை பெருக்க மரத்தடி பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தையொட்டி நினைவு கஞ்சி காய்ச்சி மக்களுக்கு வழங்கப்பட்டது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே மன்னார் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கம் இவ்வாறாக தெரிவித்துள்ளது. ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இலங்கையில் அதிக வரி விதிக்கப்படுவது குறித்து ஜப்பானிய தூதுவர் அக்கியோ இசோமாட்டா தனது அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றார். கடந்த வாரம் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் தனது கருத்துக்களை வெளியிட்ட தூதுவர், வேறு ஒரு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மின்சார வாகனங்களுடன் ஒப்பிடும்போது ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு இலங்கையில் அதிக வரி விதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஜப்பானுடன் சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை குறித்து இலங்கை ஆராய வேண்டும் என்றும் அதிக வரி விதிப்புகள் தொடர்பில் பேசப்பட வேண்டும் என்றும் தூதுவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த பரஸ்பர வரிகளை கையாள்வதில் ஜப்பானின் அனுபவத்தை அவர் பகிர்ந்துள்ளார். இந்த விடயத்தில் ஜப்பானிய பிரதமர் உடனடியாக அமெரிக்க ஜனாதிபதியுடன் பேசி தீர்வுக்கு வழி ஏற்படுத்தப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சர்கள் சிலர் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடுமையான அதிருப்தி கொண்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பொதுமக்கள் மத்தியிலும் ஊடகங்களிலும் சிறுபிள்ளைத்தனமான கருத்துக்களை வெளியிடும் ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் தொடர்பிலேயே ஜனாதிபதி இவ்வாறு அதிருப்தி கொண்டுள்ளார். கடந்த உள்ளூராட்சி தேர்தலின் பின்னர் நிலந்தி ஹெட்டியாராச்சி உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதி அமைச்சர்கள் ஒருவர், இரண்டு அமைச்சர்கள் ஆகியோரை வரவழைத்து இது குறித்து தனது அதிருப்தியை ஜனாதிபதி நேரடியாகவே வெளிக்காட்டியுள்ளார். அத்துடன் மேற்குறித்த அரசியல்வாதிகளை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இனிவரும் காலங்களில் ஊடக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள விட வேண்டாம் என்று ஊடகத்துறை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஊடக பொறுப்பாளர் விஜித ஹேரத் ஆகியோருக்கும் உத்தரவிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தோல்வியிலும் வெற்றி என்ற நிலையில்தான் தற்போது நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் பெறுபேறுகள் அமைந்துள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உள்ளூராட்சி சபையில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், பிரதேச பொறுப்பாளர்கள் கட்சியின் முக்கியஸ்தோரை யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய வேளையிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது கட்சியின் தேர்தல் அடைவு நிலை குறித்து ஆராய்ந்ததுடன் கிடைத்த வெற்றிகளை மூலதனமாக கொண்டு அடுத்த கட்டம் நோக்கி முன்னேறிச் செல்வது குறித்தும் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. குறித்த கலந்துரையாடலில் மேலும் கருத்து தெரிவித்து செயலாளர் நாயகம், போலி வாக்குறுதிகளையோ போதையேற்றும் சன்மானங்களையோ வாக்காளர்களுக்கு கொடுத்திருக்கவில்லை. நாம் வழமை போன்று எமது நிலைப்பாடுகளை வெளிப்படையாக கூறி மக்களிடம் சென்றிருந்தோம். அதன் முடிவுகள் வந்துள்ளன. அவை எமக்கு சார்பாக இல்லாவிடினும் கிடைத்தவை தோல்வியிலும் வெற்றிக்கான சமிக்கையாகவே இருக்கின்றது. அதே நேரம் ஆட்சியில் பங்கெடுக்கும் விருப்பம் எமக்கில்லை. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி என்ற ஜேவிபியிடம் தேசிய நல்லிணக்கம், இனங்களுக்கு இடையிலான நல்லுறவு என்பது அறவே இல்லாது போய்விட்டதுடன் அது மறுக்கப்பட்டுள்ளமையினால் உள்ளூர் அதிகார சபைகளில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை நாம் வழங்கப் போவதில்லை. இதுவே கட்சியின் முடிவாகவும் இருக்கின்றது.
அதே நேரம் ஏனைய தமிழ் கட்சிகளுக்கான ஆதரவும் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக கோரும் பட்சத்தில் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எடுக்கப்படும். குறிப்பாக இது கட்சியின் எதிர்காலம் மற்றும் மக்களின் நலன்களுடன் தொடர்புடையதாகவே இருக்கும் என்றார். உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு அப்பால் ஏனைய கட்சிகளின் ஆதரவு நாம் ஆட்சி அமைப்பது குறித்து அவதானம் செலுத்தியுள்ளோம். அந்த வகையில் நாற்பது உள்ளூராட்சி சபைகளில் நம்மால் ஆட்சி அமைக்க முடியும் என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லசந்த அழகியவண்ண தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், உள்ளூராட்சி சபைகளில் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் சபைகளை நிறுவுதல், கூட்டணி அமைத்தல் குறித்து அரசியல் குழு கூட்டத்தில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. கட்சியின் கொள்கை ரீதியான தீர்மானத்துக்கு அமையவே உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவர். வேட்புமனு தாக்கலின் போது இடம்பெற்ற தவறுகளை நிவர்த்தி செய்து கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். ஏனைய கட்சிகள் சபைகளை அமைப்பதற்கு எமது ஒத்துழைப்பு அவசியமானதாகும். அத்தோடு சில உள்ளூராட்சி சபைகளில் ஏனையோரின் ஒத்துழைப்புடன் நமக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை கூட காணப்படுகின்றது. இது தொடர்பிலும் நாம் அவதானம் செலுத்தியிருக்கின்றோம். சில தரப்பினருடன் பேச்சுக்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உள்ளூராட்சி மன்றங்களினூடாக மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய சேவைகள் தொடர்பிலேயே விசேட அவதானம் செலுத்தியிருக்கின்றோம். சுமார் நூறு உள்ளூராட்சி சபைகளில் எமது ஆதரவின்றி எவராலும் சபைகளை நிறுவ முடியாது. எவ்வாறு இருப்பினும் நாம் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை. உள்ளூராட்சி சபைகள் தொடர்பில் ஆளுந்தரப்பினர் சிலர் பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிடுகின்றனர். தமக்கு வாக்களிக்காவிட்டால் நிதி ஒதுக்கப்பட மாட்டாது என பிரச்சார கூட்டங்களின் போது ஜனாதிபதி அச்சுறுத்தியிருந்தார். அவரை பின்பற்றியே ஏனையோரும் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடுகின்றனர். எவ்வாறு இருப்பினும் அரசின் அச்சுறுத்தல்களுக்கு நாம் ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை. ஏனைய கட்சிகளின் ஒத்துழைப்புடன் எம்மால் நாற்பது சபைகளில் ஆட்சியமைக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி தொடர்பில் அறிக்கை ஒன்றை கோருவதற்கு எதிர்பார்ப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது. தென்னிலங்கையில் உள்ள ஊடகம் ஒன்று இது தொடர்பாக மேற்கொண்ட விசாரணையின் போதே வெளிவிவகார அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. கனடாவின் பிரம்டன் நகரில் ஜிங்கவுசி பொது பூங்காவில் கடந்த பத்தாம் தேதி நான்கு புள்ளி எட்டு மீட்டர் உயரத்தில் தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டது. உலகில் இடம்பெற்ற இனப்படுகொலைகளின் துன்பியல் வரலாற்றை கூறும் வரலாற்று அடையாளங்களில் ஒன்றாகவும் ஈழத் தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலையை உலகுக்கு கூறும் வகையிலும் குறித்த நினைவு சின்னம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடுதலை புலிகள் அமைப்பின் ஈழம் வரைபடத்தை உள்ளடக்கிய தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியின் காணொளி சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றது. இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளதாவது: இந்த நினைவு தூபி தொடர்பாக கனடாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திடமிருந்து அறிக்கை ஒன்றை கோருவதற்கு எதிர்பார்ப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. அந்த நினைவு சின்னத்தை திறந்து வைக்கின்ற நிகழ்விலே ஒன்டாரியோவின் பிரதி அமைச்சராகவும் இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் பிறந்த விஜய் தணிகாசலம் என்பவரும் கலந்து கொண்டிருந்ததை சமூக ஊடகங்களில் பரவிய காணொலிகளில் காண முடிந்தது. இந்நிலையிலேயே இது தொடர்பில் கனடாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திடமிருந்து அறிக்கை ஒன்றை கோருவதற்கு எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்படும் பணம் தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது ஜனவரி முதல் ஏப்ரல் மாத காலப்பகுதியில் இலங்கைக்கான வெளிநாட்டு பண அனுப்பல் பதினெட்டு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்து நானூற்று அறுபது புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலராக வெளிநாட்டு பண அனுப்பல் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி ஏப்ரல் மாதத்தில் வெளிநாட்டு பணம் அனுப்புதல் அறுநூற்று நாற்பத்தி ஆறு புள்ளி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்தது. எனினும் இது கடந்த மார்ச் மாதத்தில் பதிவான அறுநூற்று தொன்னூற்று மூன்று புள்ளி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலரை விடவும் குறைவாகும் என இலங்கை மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றது. இதேவேளை எதிர்வரும் பதினான்காம் தேதி ஏல விற்பனையூடாக வழங்கப்படவுள்ள திரைசேரி உண்டியல்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி அறிவிப்பொன்றை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் கதிர்காம பாத யாத்திரைகள் கலந்து கொண்ட விசேட பூசை வழிபாடுகள் இன்று இடம்பெற்றது. இந்த பூசை வழிபாடுகளில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றார். குறிப்பாக பல்வேறு இடங்களிலும் இருந்து கதிர்காமம் முருகன் ஆலயத்துக்கு முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஊடாக பல நூற்றுக்கணக்கான அடியவர்கள் பாத யாத்திரையாக செல்கின்றனர். இவ்வாறு கதிர்காமம் திருத்தலத்துக்கு செல்லும் பாத யாத்திரைகள் பலரும் முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலயத்தில் தங்கியிருந்து விசேட பூசை வழிபாடுகளில் கலந்து கொண்டதுடன் அதனைத் தொடர்ந்து தமது பாத யாத்திரையை தொடர்ந்தனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையின் அவசர சேவைக்காக மின்பரப்பாக்கி அனுப்பி வைக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு பிரதேசத்தில் கடந்த பத்தாம் தேதி இடம்பெற்ற மின்சார தடை காரணமாக மக்களும் வைத்தியசாலை நிர்வாகமும் பாரிய நெருக்கடிக்குள்ளாகி இருந்தனர். இது தொடர்பாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரது கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதை தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய ஸ்ரீபவானந்த ராஜா மற்றும் இளங்குமரன் ஆகியோரது நடவடிக்கையினால் மின்சார சபையால் மின்தடை சீரமைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று உடனடியாக வைத்தியசாலையின் அவசர தேவைக்காக ஒரு மின்பரப்பாக்கி நெடுந்தீவினை நோக்கி அனுப்பி வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ள உலக கிண்ண சதுரங்க போட்டிக்கு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிறுமியொருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். யாழ் இணுவில் பகுதியைச் சேர்ந்த கசீசனா தர்சன் என்ற சிறுமியை நடைபெறவுள்ள உலக கிண்ண சதுரங்க போட்டியில் எட்டு வயதுக்குட்பட்ட பெண்களுக்கான பிரிவில் தெரிவாகியுள்ளார். இது தொடர்பில் சிறுமியின் தந்தை இன்றைய தினம் ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது, எனது மகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ள உலக கிண்ண சதுரங்க போட்டியில் எட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் போட்டியிடுவதற்கு தெரிவாகியுள்ளார். எட்டு வயதிலேயே எனது மகளுக்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்ததை இட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்ல, எனது மகள் இந்த ஆண்டு ஐந்து சர்வதேச போட்டிகளில் விளையாட உள்ளார். கடந்த மாதம் அல்பேனியாவில் நடைபெற்ற மேற்கு ஆசிய இளையோர்களுக்கான போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பங்கு பெற்றுவதற்கு நிதி அனுசரணையாளர்கள் கிடைக்காததால் அதில் பங்கு பெற்ற முடியவில்லை. இவர் கடந்த வருடம் தேசிய ரீதியாக நடைபெற்ற சதுரங்க போட்டியில் முதலிடத்தை பெற்று இலங்கையின் எட்டு வயதுக்குட்பட்ட பெண்கள் பிரிவில் உத்தியோகபூர்வ வீரராக தெரிவு செய்யப்பட்டு தாய்லாந்தில் நடைபெற்ற ஆசிய பாடசாலைகள் இறுதிப் போட்டியில் கலந்து கொண்டு இரண்டு சர்வதேச வெண்கலப் பதக்கத்தை பெற்றுக் கொண்டார். அத்தோடு கடந்த டிசம்பர் மாதம் உலகளவான ரப்பிட் செஸ் தரப்படுத்தலில் இரண்டாவது இடத்தில் காணப்பட்டார். எனவே இவர் தொடர்ந்து சர்வதேச போட்டிகளில் எமது நாட்டினை பிரதிநிதித்துவப்படுத்தி விளையாடுவதற்கு நிதி வசதி தேவையாக உள்ளது. எனவே நிதி அனுசரணையாளர்கள் ஆதரவு வழங்கும் பட்சத்தில் எமது பிள்ளை மேலும் பல போட்டிகளில் பங்கு பற்றி எமது மண்ணுக்கு பெருமை சேர்க்க வழிவகுக்கும் என அவர் குறிப்பிட்டார்.